இயற்கை விவசாய நண்பர்களே, இது உங்கள் மகேஷ்குமார், திருச்சி லால்குடிலேருந்து பேசுகிறேங்க. ரொம்ப நாளைக்கு அப்புறம் நான் வீடியோ போடுறேங்க. என்னோடய வீடியோ எல்லாமே கிலோ வேலி பற்றி தான் இருக்கும். இப்போ இந்த வேலி பார்க்குறீங்க இல்லையா, பசுமையாக அழகாக இருக்குது, பார்க்குறதுக்கு நம்ம ரொம்ப அழகாக இருக்குது. இதை நம்ம எப்படியும் பண்ணி ஆகணும் ஆகணும்னு சொல்லி நிறைய பேர் எனக்கு கால் பண்ணுவீங்க. நானும் முடிஞ்ச அளவுக்கு என்ன பண்ணணும் பண்ணக்கூடாதுன்னு உங்களுக்கு நான் ஷேர் பண்ணிட்டு தான் இருக்கேன். ஆனால் என்னோடய நோக்கம், இந்த வீடியோவோட நோக்கம் என்னென்னா, இப்போ பசுமையாக அப்படி காட்டுறோம், நீங்கள் வந்து இம்ப்ரெஸ் ஆவீங்க, நீங்கள் அதுக்கப்புறம் பண்ணலான்னு ஒரு ஐடியா இருக்கும். ஆனால் இந்த மாதிரி வேலி வேலிகள் வந்து மழை காலத்தில் வந்து இப்படி தாங்க இருக்கும். ஆனால் சம்மரில் வந்து உங்களுக்கு பிப்ரவரிக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த வேலி பார்க்கவே பரிதாபமாக இருக்கும். இந்த என்னோடய வீடியோவோட எண்டில் அந்த வேலியை காட்டுறேன். எவ்வளோ பசுமையாக இருக்க வேலி எல்லாம் காஞ்சி போய் இலையை விழுத்து பார்க்கவே பரிதாபமாக இருக்கும். அதற்கு காரணம் என்னென்னா, சம்மரில் நம்மளால் சரியாக தண்ணி காட்ட முடியாதது ஒன்று. என்ன இன்னொரு விஷயம் என்னென்னா, நான் கிட்டத்தட்ட நான் அஞ்சரை ஏக்கருக்கு மேலே வச்சுருக்கேங்க. கிட்டத்தட்ட எண்பதாயிரம் குச்சிக்கு மேலே வந்து வச்சுருக்கேங்க. அதனால் நான் எல்லாமே வந்து தண்ணி ஊற்று ஊற்றி என்னால் பார்க்க முடியாது. அதே போல் ஒரே ஒரு போர் தாங்க இருக்குது, மழையை நம்பி இருக்கோம். ஆனால் இருந்தாலும் அதுக்கு அப்பப்போக்கி இந்த வெயில் காலத்தில் ஒரு டைமாவது உயிர் தண்ணி மாதிரி கொடுத்துருவாங்க. அதனால் தான் வேலி வைக்கிறவங்கள்ட்ட சொல்கிறது என்னென்னா, தண்ணி வசதி நீங்கள் வச்சுக்கிங்கன்னு. மொதல் ரெண்டு மூணு வருஷம் வந்து நம்ம வந்து தண்ணி விட்டு அதை நல்லா வேர் கீழே போகிற வரைக்கும் நம்ம அதை பாதுகாக்கணுங்க. அதனால தாங்க இந்த வீடியோ போடணும் அப்படின்னு சொல்லி. ஏன்னா நான் போடுற வீடியோலாம் பார்க்கவே நீங்கள் ப பசுமையாக இருக்கும், ஆகா சூப்பராக இருக்கும்னு நினைப்பீங்க. ஆனால் அதே சமயத்தில் வெயில் காலத்தில் அது எப்படி காஞ்சி போய் என்ன ப எப்படி இருக்குன்றது உங்களுக்கு தெரியணுன்றதுக்காக தாங்க போடுறேன். குறைஞ்ச செலவுலன்னு நம்ம ஆரம்பித்த வேலை தாங்க இது. ஆனால் குறைஞ்ச செலவு மட்டும் இல்லைங்க, கம்பி போடுற செலவில் ஒரு சிக்ஸ்டி பர்சன்ட் வந்துருச்சு. அது இல்லாமல் நம்மளுக்கு பராமரிப்பும் இருக்குங்க. இப்போ வெளியில் இருக்க குச்செல்லாம் வெட்டி வைக்கணுங்க. காஞ்சி போன குச்சிக்கு பதிலாக இதை ரீப்ளேஸ் பண்ணலாங்க. அதனால் நான் என்ன சொல்ல வரேன்னா, கிழுவு மட்டும் வேலி கிடையாது. நிறைய குச்சிகள் உங்கள் லோக்கலில் இருக்கிற இடங்கள்லையே வந்து நீங்கள் குச்சி வாங்கி வைக்கலாம். கிழுவிலையும் கிழுவையும் வைக்கலாம். கிழுவிலே ரெண்டு வகை நான் சொல்லியிருக்கேன். ஒன்று காட்டு கிழுவை, அது ஒழுங்கு இல்லாமல் பயங்கரமாக முள்ளோட ப பெருசாக வளருங்க. இது வந்து கிழுவையில் முள் இருக்கும், ஆனால் ஸ்ட்ரைட்டாக வளரும். அது ஏற்கனவே பழைய வீடியோக்களில் சொல்லியிருப்பேன் நான். ஆனால் இது இந்த கிழுவை பார்த்திங்கன்னா சீக்கிரம் வளர்ந்துருங்க. இப்போ என்னோடய வீடியோக்கள் எல்லாமே பார்த்திங்கன்னா நல்லா பசுமையாக அழகாக இருக்கும். நான் இன்னொரு பாயிண்ட் உங்களுக்கு சொல்ல வந்துருங்க. இப்போ என்னோடய இடத்துக்கும் ரெண்டு இடத்துக்கும் நடுவில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு முப்பது சென்ட்டு மட்டும் கேப் இருந்துச்சுங்க. அதை நம்ம வாங்குறப்பயே நான் முயற்சி பண்ணி வாங்கிட்டு இருக்கணும். ஆனால் பார்த்திங்கன்னா அந்த முப்பது சென்ட் உள்ளவங்க தரேன், அவங்க குடும்ப பிரச்சனைனால தரலைங்க. அதனால் சரி வாங்கிக்கலான்னு அசால்ட்டாக விட்டுட்டு நான் இவ்வளோ செலவு பண்ணி எல்லாமே பண்ணிட்டேன். உள்ள கண்ணெல்லாம் வச்சு வேலியெல்லாம் வச்சு காப்பாற்றிட்டுருக்கேன். இப்போ இந்த இடத்துக்கும் அந்த இடத்துக்கும் ஜ கனெக்டிங் கிடையாது, நடுவில் ஒரு முப்பது சென்ட் இருக்குங்க. அதனால் நான் என்ன பண்ணேன்னா, இதை சுற்றி அடைச்சிட்டு பக்கத்து காட்டிலேருந்து கொஞ்சம் தூரம் நடந்து போகணுங்க. ஒரு இருபது இருபத்தஞ்சி அடி தாங்க இருக்கும். நடந்து என்னோடய தோட்டத்துக்கு போகணுங்க. அப்படி தான் போயிட்டுருந்தேன்.
இப்போ என்னென்னா அந்த இடத்த வேலியை வந்து நான் நடக்கக்கூடாதுன்னு அடைச்சிட்டாங்க. நம்ம நினச்சிட்ருக்கோம் கிராமத்தில் வந்து அவங்களுக்கு ஒன்றும் தெரியாது, ரொம்ப வெள்ளாந்தின்னு நினைக்கிறோம். அப்படிலாம் கிடையாதுங்க. கொஞ்சம் அசந்திங்கன்னா தூக்கி சாப்பிட்ருவாங்க. ரெண்டாவது அவ்வளோ பாலிடிக்ஸ் இருக்குது உள்ளே. நம்ம வந்து வெளியில் போயிட்டு வந்ததுனால பெருந்தன்மையாக நடந்துக்கிறோம். இப்போ கடைசியில் பார்த்தீங்கன்னா அவங்க அதை வேலியை அடைச்சிட்டாங்க. அதனால் நான் வந்து இப்போ என்னோடய இடத்துலேருந்து பக்க என்னோடய பக்கத்து இடத்துக்கு போகிறதுக்கு ஏற்கனவே உள்ள கிழுவு வேலியில் குச்சி எடுத்துகிட்டு அது வழியாக போகிற மாதிரி ஆயிடுச்சுங்க. இப்போ இதுதாங்க வெயில் காலத்திலோட தோட்டம் எப்படி இருக்குன்னு பாருங்கள். இப்போ நான் முன்னாடி காட்டின வீடியோ எடுத்த இடத்துலையே தான் எடுத்திருக்கேன். இப்போ பார்த்தீங்கன்னா அந்த கிலோவேலி எல்லா குச்சியும் காஞ்சி போன மாதிரி இருக்கும். அதே போல் இலையெல்லாம் விதைத்துட்டு அந்த பழைய பசுமை இருக்காதுங்க. இப்போ ஒரு மழை நல்லா பேஞ்சிச்சு அப்படின்னா பழைய நிலைமைக்கு வந்துருங்க. அதே வந்து மழை பொய்த்து போயிடுச்சு அப்படின்னா நம்மளுக்கு இறப்பு இருக்குங்க. அதனால் நம்ம அதுக்கு வேணுங்கிறப்ப அதை தண்ணியை விடுற மாதிரி வசதிகள் வச்சுக்கிறது நல்லது. அதனால தான் என்கிட்ட பேசுகிறவங்கள்ட்ட தண்ணி வசதி வைக்கணுங்க, இருக்கணும். நீங்கள் வந்து மழையை மட்டுமே நம்பி வைக்கக்கூடாது. மழை பொய்த்துருச்சுன்னா நம்ம வந்து தண்ணி கொடுக்கணுங்க. என்ன என் நான் வச்சுருக்க இடம் வந்து பார்த்திங்கன்னா நிறைய குச்சி இருக்கிறதுனால மெயின்டைன் பண்ணுறது ரொம்ப கஷ்டம். மெயின்டைன்னா தண்ணி விடுறது சொல்கிறேன். இப்போ இந்த வளர்ந்த குச்சியை நான் வெட்டி விற்றாலே இப்போ நான் செலவு பண்ணதை எடுத்துடலாங்க. அது ஒரே முறையில் இல்லை, ஒரு மூணு நாலு முறை வெட்டினோம்னா இதில் ஒரு ஃபிஃப்டி பர்சன்ட் எடுக்கலாங்க. அதுக்கு நம்மளோட உழைப்பெல்லாம் போடணுங்க. இப்போ என்னை சுற்றி பார்த்திங்கன்னா எல்லோரும் இடம் வாங்கி எல்லாம் கம்பி வேலி தான் போட்டிருக்காங்க. நான் மட்டும்தான் உயிர் வேலி போட்டிருக்கேன். அதில் ஒரு பலனும் இருக்குங்க. பல லட்சம் கரையான் எறும்பெல்லாம் இங்கே தான் வாழுது. ஓணான் குருவி எல்லாமே இங்கே தாங்க வந்து இருக்கும். இங்கே பாருங்கள், என் பக்கத்தில் உள்ள இடம்லாம் பார்த்திங்கன்னா கம்பி வேலி போட்டிருக்காங்க. அவங்க என்னைய பற்றி என்ன சொல்லுவாங்கன்னா, இவனுக்கு இவனுக்கெல்லாம் ஒன்றும் புரியல, காசு திமிரு, போய் உயிர் வேலி வச்சுருக்கான் இந்த பொட்டக்காட்டில் அப்படிம்பாங்க. ஆனால் இந்த இப்போ தண்ணி இல்லாத காடு மாதிரி இருக்கிற அந்த செம்மண் காட்டுலேயும் நான் வந்து ஒரு போரை வச்சுக்கிட்டு இவ்வளோ உயிரினத்தையும் காப்பாற்றிட்டேங்க. அதுவும் எனக்கு முடிஞ்ச வரைக்கும் ஒத்துழைப்பு கொடுக்குதுங்க. நான் இப்போ நிறைய விஷயங்களில் கஷ்டப்பட்டு தான் நான் இந்த விஷயத்த பண்ணேன். இந்த பாருங்கள், இது என்னோடய முன்னாடி இருக்க தோட்டம். அதுக்கு பின்னாடி தான் இதில் இந்த முப்பது சென்ட் இருக்குங்களா, இந்த இடம் தாங்க நான் முடிக்காமல் போனது. இப்போ இதுதாங்க பிரச்சனை இருக்குது. இது கொடுத்துட்டாங்கன்னா ரெண்டு தோட்டத்தையும் நான் இணைச்சிருவேங்க. இப்போ நான் இந்த தோட்டத்துலேருந்து வரத்துக்காக என்ன பண்ணுவேன்னா, அந்த ஓரமாக சைடில் பாருங்கள், இந்த கேப்பில் இப்படி வந்து என் தோட்டத்துக்கு வந்துடுவாங்க. இதுக்குள்ளே நான் வரக்கூடாதுன்னு சொல்லி இப்படி பண்ணிட்டாங்க. நான் இத்தனைக்கும் பார்த்தீங்கன்னா இங்கே வரதே ரொம்ப ரேராக வருவேன். வாரத்தில் ஒரு நாள் ரெண்டு நாள் வருவேன். அவங்க கூட பேசுனது கூட இல்லை. அது என்னமோ தெரிலங்க, நான் இந்த மாதிரி வேலையெல்லாம் கேலியெல்லாம் வச்சு புல ப பா பா பாதுகாத்தது அவங்களுக்கு பிடிக்கலையோ என்னமோ தெரில, நான் நடக்கக்கூடாதுன்னு இந்த மாதிரி பண்ணிட்டாங்க. அதில் இன்னொரு கொடுமை என்னென்னா, என் வேலி குச்சியை எடுத்து பண்ணிட்டாங்க. இவங்களுக்கெல்லாம் ஒன்றுமே புரியல, புரியுறது இல்லைங்க. இந்த கிராமத்தில் உள்ளவங்களுக்கு, நான் எல்லாத்தையும் சொல்லலைங்க, இப்போ இந்த இடம் இங்கே தாங்க இருக்க போகுது, ஆட்கள் தான் மாறும். இந்த இடம்லாம் இன்னொரு ஒரு காலத்தில் யார் யாருக்கோ சொந்தமாக இருந்தது, இன்றைக்கி எனக்கு சொந்தமாக இருக்குது. எனக்கு அப்புறம் இன்னொருத்தருக்கு கண்டிப்பாக அது சொந்தமாகும். இடம் அங்கேயே தான் இருக்கும், ஆட்கள் மட்டும்தாங்க மாறிட்டு இருப்பாங்க. நம்ம சா நம்ம இறக்குறப்ப எதுவுமே எடுத்துகிட்டு போக போகிறது கிடையாதுங்க. ஆனால் நான் ஜஸ்ட்டு நடக்கக்கூடாதுன்னு போட்டிருக்க அந்த வேலி வந்து எவ்வளோ பெருந்தன்மையாக இருக்கிறாங்கன்னு பாருங்களேன். இப்படியும் மக்கள் இருக்காங்க. நம்ம நினைக்கிறோம் அவங்களெல்லாம் சாதாரணமாக, அப்படிலாம் கிடையாதுங்க. நம்ம கொஞ்சம் அசந்தா தூக்கி சாப்பிட்ருவாங்க. இது எனக்கு எல்லாமே தெரியுங்க. தெரிஞ்சாலும் நான் அப்படியே சிரிச்சுக்கிட்டே போயிடுவேங்க. உங்களுக்கு தெரிஞ்சது அவ்வளோதான் அப்படின்ட்டு. என்ன அது எதனால் போட்டாங்கன்னு தெரியாது. நான் என்ன சொல்ல வரேன்னா, நம்ம அன்பர்களுக்கு நீங்கள் இடம் வாங்குறது மாதிரி இருந்துச்சுன்னா பாதையை கன்ஃபார்ம் பண்ணுங்கள். இல்லை மொதல் இதை வாங்கிக்கோங்க, அந்த வண்டி பாதை இருக்குது, அந்த பாதை இருக்குது, புது பாதைன்னு இதெல்லாம் ஒத்துக்காதீங்க. இதெல்லாம் உங்களுக்கு பிரச்சனை வரும். உங்கள்கிட்ட காசு இருக்குன்னு தெரிஞ்சிச்சுன்னா எல்லோரும் அந்த வேலையை காட்ட ஆரம்பிச்சிருவாங்க. அதனால் நீங்கள் வாங்குறப்ப ஜாக்கிரதையாக வாங்குங்க. இப்போ இந்த தோட்டத்துக்கு வரத்துக்கு தான் அந்த கேப் இஷ்யூ சொன்னேன் இல்லையா, என்ன பிரச்சனை ஓடிட்டுருக்குன்னு. ஸோ இதை பார்த்தீங்கன்னா இப்போ இந்த தோட்டம் ஃபுல்லாகவே வேலிங்க, உயிர் வேலி தாங்க. அப்போனா பாருங்கள், நான் எவ்வளோ அது உள்ள கன்று கிட்டத்தட்ட தொள்ளாயிரம் கன்று இருக்குது. அதுக்கு தண்ணி பாய்ச்சணும், அது இல்லாமல் வேலியை பார்க்கணும். ஏன்னா இது நம்மளுக்கு இதுலேருந்து ஒரு வருமானம்லாம் வராதுங்க. நீங்கள் நம்ம நினைக்கிற மாதிரிலாம் வராது. நம்ம இதில் பாடுபோம், யாராவது ஒரு வேலை ஆட்கள் இருந்துக்கிட்டே இருக்கணும், ஏதாவது செஞ்சுக்கிட்டே இருக்கணும், செலவு பண்ணிக்கிட்டே இருக்கணும். ஆனால் ஒரு ஸ்டேஜில் வந்து பார்த்திங்கன்னா இதெல்லாம் ஒரு பெரிய தோட்டமாக வந்து நிற்கும். அப்போ நம்மளால் ஒரு ரெண்டு இட்லி கூட சாப்பிட முடியாத வயசாயிருவோம். ஆனால் நம்மளுக்கு பிள்ளைங்களுக்கும் மற்றவங்களுக்கும் ஏதோ ஒன்று விட்டுட்டு போகலாம் அப்படின்னு நம்ம நினைப்போம். நான் ஆனால் அதுவுமே தப்புங்க. ஏன் சொல்கிறேன்னா, நாளைக்கு அதை எங்கள் பசங்களுக்குள்ளே ஏதோ பிரச்சனை வந்துச்சுன்னா அப்பா சொத்தை ரெண்டு பேரும் சண்டை போடாமல் சமமாக பிரிச்சுக்கலான்னு பிரிச்சுட்டு நாம் அவங்க எடுத்துகிட்டு போயிடுவாங்க. அதனால தான் சொல்கிறேன், இடம் நம்மளுக்கு கொஞ்ச நாளைக்கு நிம்மதியாக வாழ்கிறதுக்கான இடம் தான். அது இன்னொருத்தருக்கு சொந்தமாக போகுது. வேலியிலே நான் சொன்ன மாதிரி நிறைய இருக்கு இல்லையா. இது நான் என்ன பண்ணியிருக்கேன்னா, கிளஸ்ரடியா மல்பெரி குச்செல்லாம் வாங்கி நான் இங்கே நட்டு வச்சுருக்கேங்க. இப்போ இது பார்த்திங்கன்னா இந்த குச்செல்லாம் வந்து நல்லா வளர்ந்துருக்குங்க. இப்போ இந்த மழை சீசன்லாம் நான் இந்த குச்சிலேருந்து ஒரு ரெண்டு அடிக்கு ரெண்டு அடி கட் பண்ணி கட் பண்ணி நான் அதை அந்த வேலி ஓரம்லாம் குத்தி வச்சேன்னா அது நல்லா வளர ஆரம்பிச்சிருங்க. வேலியில் வளர்கிறப்ப என்ன ஆகுன்னா, நான் நாளைக்கு ஏதோ ஒரு ஆடு வாங்கி விட்றேன், மாடு வாங்கி விட்றேன் அப்படின்னா அதுங்க என்னோடய தோட்டத்துக்குள்ளேயே மேய்ஞ்சி தீவனத்தை தே தேடிக்குங்க. நம்ம போய் எதுவும் மேய்க்க வேண்டியது இல்லைங்க. சரி, அதனால் நான் இதை குச்செல்லாம் வாங்கி வளர்த்துட்ருக்கேங்க. இது இன்னும் கொஞ்சம் பெருசாகணுங்க. முத்துனோடனே இதுலேருந்து குச்சிகளை வெட்டினோம்னா நான் அந்த குச்சியை கட் பண்ணி கட் பண்ணி திரும்பி திரும்பி துளுர்த்துட்டு தாங்க இருக்கும். அதை வந்து வெளி உரத்தில் மழை காலத்தில் நம்ம வந்து சாய்வாக குத்தி வச்சாலே போதுங்க, அது அதுவாக வளர்ந்துக்கும். இப்போ பார்த்தீங்களா, நான் ஏ வீடியோட பர்பஸே என்னென்னா, நல்லா இருக்கப்ப காட்டின வீடியோ இந்த வேலி இந்த மழை கா வெயில் காலத்தில் எப்படி இருக்குன்றது காட்டுறேன். இது ஒன்றும் இல்லைங்க, இது வந்து ஒரு மழை வந்துருச்சுன்னா திருப்பி துளிர் எடுத்து நிறையா வளர ஆரம்பிச்சிடும். இது இயற்கை தாங்க. சம்மர் சைடில் டைமில் இலை உதிர்க்கிறதும் இது இருக்கும். இந்த மாதிரி கேப்பெல்லாம் இருக்கும். நான் அதனால தான் சொல்கிறேன், இப்போ இந்த மாதிரி மேலே வளர்ந்த குச்செல்லாம் நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா கட் பண்ணி எங்கெங்கே கேப் இருக்கோ, கரையாக அரிச்சதோ, செத்து போன குச்சோ அதை ரீப்ளேஸ் பண்ணணுங்க. இதை நம்ம ரீப்ளேஸ் பண்ணிக்கிட்டே இருந்தோம் அப்படின்னா நம்மளுக்கு வந்து வேலி இன்னும் ஸ்ட்ராங்காகும், நம்மளுக்கு அதுலேருந்து ஒரு வருமானம் வருங்க. நான் பாருங்கள், பக்கத்தில் இன்னொரு பக்கத்துலேயே எனக்கு இன்னொரு ரெண்டரை ஏக்கர் எல்லாம் எலுமிச்சம்பழம் வச்சுருக்கேன். இந்த எலுமிச்சம்பழத்தெல்லாம் நான் பொறுக்கிறதே இல்லைங்க. ஏன்னா இதெல்லாம் பொறுக்கிறதோ பிச்சு கொண்டு போய் கொடுத்தா நாலு ஐம்பது காசு கேட்குறாங்க. நான் என்னோடய செலவு, இங்கேருந்து வந்துட்டு போகிறது, இதெல்லாம் கணக்கு பண்ணோம்னா இதெல்லாம் ஒன்றுமே இல்லைங்க, எல்லாம் வேஸ்ட்டாக போச்சு. இதெல்லாம் இப்போ பிடுங்கிட்டு வேறு ஏதாவது வைக்கணும்னு தாங்க ஆசை. அதனால தான் சொல்கிறேன், ஐடியில் உள்ளவங்க இருக்கிறத கண்டினியூ பண்ணுங்கள். ஒரு தோட்டம் வைங்க, நல்லா ஃபினான்ஷியலாக செட்டில் ஆகிட்டு அதுக்கப்புறம் இந்த மாதிரி தோட்டம் ஆன பிறகு அதுக்கப்புறம் வந்து இருக்கணும். ஏன்னா என் தோட்டம் ஃபுல்லாக எலுமிச்சம்பழம் கிடக்குது. இதை கொண்டு போய் கொடுத்தோம்னா ஆயிரம் எலுமிச்சம்பழம் நானூறுரூவா ஐநூறுரூவாய்க்கு கொடுத்தாங்க. அதெல்லாம் நம்மளுக்கு கட்டுப்படி ஆகலைங்க, அது கூலி ஆளுக்கே சரியாக வராது. அதனால் இடம் வாங்குங்க, தோட்டத்தை உருவாக்குங்க. ஆனால் அதையே நம்பி நம்ம சாப்பிட்றலாம், பிள்ளைங்களை படிக்க வச்சிடலாம் அப்படின்னு நினச்சிட்டுலாம் வராதிங்க. இதை நான் நிறைய வீடியோவில் உங்கள்கிட்ட சொல்லியிருப்பேன். இருந்தாலும் நான் அப்போ எனக்கு தெரிஞ்சதை நான் சொல்கிறேங்க. நான் இப்போ போய் பார்த்தப்ப இந்த இதெல்லாம் கடந்தது, எனக்கு மனசு கேட்கல. ஆனால் வச்சப்போ இருந்த ஆர்வம் இப்போ இல்லைங்க. இதுக்கு ஒன்றும் பலன்லாம் இல்லைங்க பெருசாலாம். நம்ம நினைக்கிற உங்களுக்கு மார்க்கெட்டில் பத்து ரூபாய் இருபது ரூபாய்க்கு விற்கிறாங்க அப்படி இப்படிம்பாங்க. ஆனால் நம்மள்ட்ட வாங்குறப்பெல்லாம் நாலெலாம் ஐம்பது காசுக்கெல்லாம் எடுக்கிறதே கிடையாதுங்க. அதனால் விட்டுட்டேன். அது இப்போ இதுக்கு செலவு பண்ணுறது கம்மியாக இருக்கட்டும்னு சொல்லிட்டு மாங்காய் மரம்லாம் வச்சுருக்கேங்க. அதுலேருந்து வீட்டுக்கு வேண்டியதெல்லாம் இருக்குது. இதுக்கு ஏதாவது ஒரு வழி பண்ணணும். இந்த சீசனில் தான் திங்க் பண்ணணும். உங்களுக்கு ஏதாவது ஐடியா இருந்துச்சுன்னா சொல்லுங்கள். இந்த பாருங்கள், நான் இவ்வளோ எக்ஸ்பிளைன் பண்ணேன். இது மழை காலத்தில் இவ்வளோ தண்ணி வந்து நிறைய செடி செடிகளை வந்து க கருகி போச்சு. நான் அதை வெட்டி அதுக்கு செலவு பண்ணி வந்தேன். அதாவது மழை காலமும் வெயில் காலமும் ச கலந்து வர்றது தான். அதாவது நல்லதும் கெட்டதும் தான் லைஃபு. எல்லாத்தையும் சமாளிக்கணும். எல்லாத்தையும் நான் சமாளிச்சுட்டு தான் இருக்கிறேன். எதுக்கு சொல்ல வந்தேன்னா, நம்ம நினச்சிட்ருக்கோம் நம்ம வந்தால் நம்ம நிம்மதியாக இருக்கலாம், நம்மள பண்ணலான்னு. ஆனால் வேலை இருக்குங்க. இந்த மாதிரி மழை காலத்தில் வந்து அதையும் சமாளிக்கணும், வெயில் காலத்தில் வந்தால் சமாளிக்கணும், எல்லாத்தையுமே பண்ணணுங்க. இதெல்லாம் நம்ம இந்த சம்பாதிக்கிற வயசில் வந்துட்டு இந்த மாதிரி பண்ணிகிட்டு இருக்கக்கூடாது. அதுக்கு நிறையா சொத்து பணம் இருந்துட்டு அந்த வேலையை பண்ணலாம். நம்ம சம்பாதிக்கிற டைமில் நான் இதை பண்ணுறேன் அதை பண்ணுறேன்னு விட்டுட்டு வந்தால் கஷ்டம். இந்த மாதிரி இந்த தோட்டம் தாங்க இப்போ வந்து வெயில் காலத்தில் தண்ணி இல்லாமல் வாடுது. நன்றி, வணக்கம்.